நீர் தோசையும் அதுக்கேற்ற மாதிரி சட்னியும் எப்படி செய்கிறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் முக்கால்லேருந்து ஒரு டம்ளர் அளவுக்கு 250 ml tumbler எடுத்துருக்கிறேன். அந்த அளவுக்கு பச்சரிசி மாவு நீங்கள் கடையில் வாங்கினதாக இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை வீட்டில் அரைச்சதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு தேங்காய் ஒரு கால் கப்பில் இருந்து அரை கப்புக்குள்ளே இருக்கிற அளவுக்கு எடுத்து அதை நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி அதையும் நீங்கள் இதில் கலந்துக்கோங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு, அந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு இன்னும் கூட கொஞ்சம் அந்த தண்ணி விட்டு நல்லா நீங்கள் கரைச்சி எடுத்துக்கிடணும். ரவா தோசைக்கு எப்படி மாவு தண்ணியாக கரைப்போமோ அது மாதிரி தண்ணியாக கரைச்சிக்கோங்க. வெறும் பச்சரிசியில் நிறைய பேர் செய்வாங்க. நான் ஒரு டேஸ்ட்டுக்காக தேங்காயையும் அரைச்சி அதில் சேர்த்துருக்கிறேன். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தோசை. இதுக்கு தக்காளி சட்னி, தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு அதை லேசாக வறுத்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சமாக விட்டு அது வறுத்து வரும்போது கொஞ்சமாக அதே அளவுக்கு உளுத்த பருப்பும் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வத்தல், நான் 2 மிளகா வத்தல் போட்டிருக்கேன். நீங்கள் கூட வேணும்னா சேர்த்துக்கலாம். அதில் கருவேப்பிலை கொஞ்சம், 2 பல் பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் சேர்த்து அதையும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. இது லேசாக வதங்கின உடனே ஒரு தக்காளி, நல்ல பெரிய தக்காளியை சின்ன துண்டாக கட் பண்ணி போட்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா அதை வதக்கி விட்ருங்க. எந்த அளவுக்கு வதக்கணும் அப்படின்னாக்கா நல்லா மசிஞ்சு வந்துடணும். அது அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கிடணும், நல்லா வெந்துடணும். வெந்ததுக்கப்புறமா அதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துக்கிட்டு கடுகும் கருவேப்பிலையும் அதில் தாளித்து கொட்டிட்டிங்க அப்படின்னாக்கா இந்த சட்னி ரெடி ஆயிரும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தோசையோடு சாப்பிட்றதுக்கு. இப்போ தோசை எப்படி ஊற்றுறது அப்படி ரவா தோசை ஊற்றுற மாதிரியே நம்ம ஊற்றலாம். ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு இந்த மாதிரி தண்ணியாக மாவு இருக்கும்போது இப்படி தூக்கி ஊற்றுனீங்க அப்படின்னாக்கா அது எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகும். இந்த கேப்பெல்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு இந்த மாவுல தேவையான அளவு எண்ணெய் லேசாக ஊற்றிக்கோங்க. ரொம்ப மொறு மொறுன்னு வேணும்னா கூட எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ அவசரத்துக்கு வீட்டில் இட்லி மாவு தோசை மாவு இல்லை, நம்ம என்ன செய்கிறது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ரவா தோசை செய்கிறத விட இது ஈஸியாக செய்ய முடியும். ஏன்னா ரவா தோசை கூட சில சமயங்களில் ஒட்டும். இது வந்து கொஞ்சம் கூட தோசைக்கல்ல ஒட்டவே ஒட்டாது. அதே சமயத்தில் சுடுறதும் ஈஸியாக சுட்டுறலாம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி ஒரு 2 அல்லது 3 தோசை வச்சு நீங்கள் வேணுங்கிற அளவு சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். அவசரத்துக்கு செய்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.